Welcome back to cinema Assemble channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம இயக்குனர் அதாவது பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவரை வந்து எல்லாரும் வந்து சாதிப்பட இயக்குனர் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இவரையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ். ஸோ ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. இருந்தாலும் இவருடைய கதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஸோ சாதியாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா கூட அந்த திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுப்பார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து வந்து சூப்பராக வந்து பாராட்டலாம். ஸோ அந்த மாதிரி தான் இவரோட படங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தா கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ வாங்க படத்துக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கெல்லாம் உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது, அதானே?
ஸோ இந்த வீடியோக்குள்ள ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம ஃபஸ்ட்டு என்ன படம்னா, இவர் எடுத்த படம் அட்டகத்தி படம் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் நந்தி தான் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் 2012 தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக ரிவ்யூ தாங்க. புது இயக்குனர் வந்து புது ஹீரோ வச்சு ஸோ ஒரு வித்தியாசமான கதை எடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கதையை பார்க்க அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சிச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட ஞாபகமா ஏதாவது ஒண்ணு எடுத்து வச்சுப்பேன்.
அப்பெல்லாம் என்ன உனக்கு பிடிக்குமா?
பிடிக்குமே. இப்ப விட அப்ப இருக்கிற தீனாவை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். படிக்கிறதுல ஸ்டைலா தொங்கிக்கின்னு ஹீரோ மாதிரி என்னை பார்க்க ட்ரை பண்ணுவியே, சூப்பரா இருக்கும்.
அதுக்கு அடுத்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா 2014 வந்து ஒரு பெரிய ஹீரோ வந்து கை கொடுக்குறாரு. ஸோ அவர் தான் வந்து கார்த்தி. ஸோ அந்த என்ன படம்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மூவி தாங்க. 2014 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா செவரை வச்சு ஒரு மையமாக எடுத்தப்பட்ட கதை தான் இந்த கதை. உண்மையிலே வந்து இந்த கால அரசியல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சூப்பராக வந்து தெளிவாக காட்டியிருப்பார். ஸோ கலைச்செல்வன் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கேரியலும் சரி, நம்ம pa Ranjith கேரியலும் சரி, ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிச்சு.
அந்த சோத்துல எங்க தாத்தா இருக்கிறாரு.
உங்க ஆயா என்ன பக்கத்து செவுத்துல இருக்கிறாங்களா?
இது வெறும் செவருனால வர பிரச்சனை நினைக்கிறீங்களா?
பயம் மட்டும் இருக்கக்கூடாது.
அவ்வளோ அடி அடிச்சு அவ அப்படியே இருக்கிறானோ, அவ சாவ வேண்டி வந்தோன்டா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹீரோ தான் போகணும் அப்படின்னு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஹீரோ கூட சேர்ந்த படம் தாங்க கபாலி மூவி. ஸோ இந்த படம் வந்து பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து எடுக்கப்பட்ட படம் இந்த படம். இந்த படத்துக்கு அப்போ மிகப்பெரிய ஹைப்புங்க. உண்மையிலேயே அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பாஷா மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹைப்பை கூட்டினாங்க. பட் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து முள்ளும் மலரும் மாதிரி ஒரு படம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் மாதிரி, இது வந்து அப்பா மகள் பொண்டாட்டி. ஸோ அந்த சென்டிமெண்ட்டை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட கதை தான் இந்த கதை. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து அந்த ஓப்பனிங் பிஜிஎம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ மிகப்பெரிய வந்து ஒரு பிளாக் பஸ்டர் இல்லாட்டாலுமே சூப்பர் ஹிட் படமாக அந்த படம் அமைஞ்சிச்சு.
தமிழ் படங்களை இங்க மறந்து வச்சுக்கிட்டு மீசைய முறுக்கிக்கிட்டு லுங்கி கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ கபாலி அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜுமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி கபாலே நினைச்சியாடா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட படம் என்ன பார்த்தீங்கன்னா அடுத்து திருப்பி வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் கூடயே வந்து திருப்பி ஒரு படம் பண்ணுறாங்க. ஸோ அந்த படம் தான் வந்து காலா மூவி. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து எந்த மாதிரி வந்து பாம்பேல இருக்காங்க. ஸோ நிறையா படங்கள் அந்த மாதிரி வந்திருக்கு. பட் இருந்தாலே வந்து இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் வந்து எடுக்கப்பட்ட படம். ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே வந்து நல்லா இருக்குங்க. காலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2018 தான் படம் ரிலீஸ் ஆச்சு. பட் இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான். ஸோ ஹிட்டுன்னு சொல்லலாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு ஹிட்னு வேணால் வச்சுக்கலாம்.
மஜா ஆ கயா, மஜா ஆ கயா. தைரியம் இருந்தா செய்யறா பாக்க தூக்கி அடிச்சத போல.
ஸோ அதுக்கடுத்து எடுக்கப்பட்ட படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2021. ஸோ அந்த படத்தில் வந்து கோவிட் காலகட்டம். ஸோ அதில் வந்து எடுக்கப்பட்ட படம் தாங்க சார்பட்டா பரம்பரை. ஸோ ஆர்யா அதுக்காக பார்த்தீங்கன்னா பசுபதியில் நடிச்சிருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையே இல்லை. படம் எந்த அளவுக்கு ஹிட்டு, மிகப்பெரிய பிளாக் பஸ்டருங்க. உண்மையை சொல்ல போனால் செம்ம படங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்பட்டா பரம்பரை வந்து மிகப்பெரிய ஹிட்டு. பட் ஓடிடியில் வரல. இருந்தாலும் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைப் இருந்துச்சு. இன்னி வரைக்குமே வந்து கொண்டாடுறாங்க. இந்த படத்துக்கு வந்து சீக்குவல் எடுக்க போகிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் வருதா இல்லையா அப்படின்னு.
எல்லாரையும் அடிச்சு நம்ம பரம்பரை கவுத்துட்டானுப்பா. மெட்ராஸ்ல இருக்கிற ஒரு பாக்ஸ்னாலும் வேம்பலி அடிக்க முடியல.
பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் மூஞ்சி தெரியாத சின்ன பசங்க தான் காலி பண்ணிக்கிறானுங்க. நம்ம கிட்ட இருக்கிற அக்ரெசிவ் ஃபெல்லோ.
கபிலனா?
அவன் என்னைக்கு கையில கத்தி எடுத்தானோ அன்னைக்கே பாக்ஸிங் ஆடுற தகுதி இழந்துட்டான்.
வாத்தியாரே, என்ன பேசினுக்கிறீங்க? தப்பு பண்ணிட்டா திருந்த கூடாதா? அவன் அப்படியே தான் இருக்கணுமா? அவனே செஞ்ச தப்ப சரி பண்ணணும்னு பாத்துனுக்கிறான்.
ஸோ அதுக்கடுத்து எடுக்கப்பட்ட இதுன்னு பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸ் ஒன்று பண்ணார் 2022. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா விக்டம். ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஹைப் இருந்துச்சுங்க. பட் இருந்தாலும் வந்து நம்ம pa Ranjith எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு ஹைப் இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருசாக அந்த அளவுக்கு போகலை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாப் அந்த கேட்டகரியில் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து எடுக்கப்பட்ட படம் தாங்க வந்து நட்சத்திரம் நகர்கிறது. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க பா ரஞ்சித்லாம் வந்து வேறு லெவலில் போவார், பெரிய பெரிய ஹீரோக்கள் நடிப்பார், பெரிய பெரிய ஹீரோக்கள் வச்சு படம் எடுப்பார் அப்படின்னு. பட் உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் வந்து எப்படிப்பட்ட மனுஷன் தெரியாது. ஸோ பெரிய ஹீரோ வச்சு படம் எடுத்தாச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு லோ பட்ஜெட் படம் கொடுக்குறாரு. ஸோ அந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் நகர்கிறது. பட் இருந்தாலும் கதை வைஸ் பார்க்கும்போது இந்த கதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான இருந்தாலுமே கூட படம் அந்த அளவுக்கு வந்து செல்ஃப் எடுக்கலைங்க, அப்படி தான் சொல்லி ஆகணும். ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஓடலை. ஸோ ஃப்ளாப்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து அதாவது இந்த வருஷம் வந்து வந்த படம் thangalaan. ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுருக்கு. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் வியூஸ் தான் அதிகமாக சொல்கிறாங்க. நமக்கு விக்ரம் நடித்த படம் தாங்க இந்த படம். ஸோ இந்த வருஷம் வந்து வந்திருக்கு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ தான் பெற்றிருக்கு. ஸோ உண்மையிலே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமையும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய லைனாக படங்கள் இருக்குது. ஸோ என்னென்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து இயக்குனர் மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசராக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பரியேறும் பெருமாள், ஜே பேபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து எடுத்திருக்காருங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து நல்ல கதைகளை வந்து கவனம் செலுத்தக்கூடிய ஆளுங்கிறத வந்து கண்டிப்பாக எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஸோ உண்மையிலேயே வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அடுத்து நான் யாரை பற்றி பேசணும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களை வேறு வீடியோ வந்து பார்க்குறேன். Thank you so much.
உங்களுக்கெல்லாம் உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது, அதானே?